வணக்கம் நண்பர்களே. மா அரங்கநாதன் அவர்கள் எழுதியிருக்கிற சித்தி என்ற கதையை நாம் படிக்க இருக்கிறோம். சித்தி அடைந்தான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பொருளில் இருக்கிற தலைப்பு இது. அங்கே மைதானங்கள் ரொம்ப குறைவு. அவன் குடிக்கொண்டிருந்த அந்த இடம் காவல்துறைக்கு சொந்தமானது. ரொம்ப நேரம் அவன் ஓடுறதையே பார்த்துக்கிட்டு இருந்த காவல்காரர் அவனது ஓட்டத்தை தடை செய்தார். தம்பி, இங்கே ஓட அனுமதி வாங்க வேண்டும், ஆனால் நீ நன்றாக ஓடுகிறாய், முன்னுக்கு வருவாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல்காரர் என்ன பண்ணுறாரு, ஒரு தாளில் ஒரு பெரியவர் ஒருத்தருடைய முகவரி எழுதி கொடுத்து, நம்ம ஊருக்கு பக்கமாக தான் இருக்கார், அவரை போய் பாரு, நீ வாழ்க்கையில் பெரிய அளவில் முன்னேற முடியுன்றாங்க. இந்த இளைஞன்ட்ட அன்றைக்கி முடி வெட்டுறதுக்கான காசு மட்டும்தான் இருக்கிறது. அப்புறம் மீதி இருக்கிற காசை வச்சு அந்த பெரியவரை போய் பார்க்கிறான். பெரியவருக்கு அறுபது வயது இருக்கும். விளையாட்டு விஷயங்கள்லேயே தன்னை மூழ்கடித்து கொண்டவர். அவைகளை தவிர உலகில் உள்ள எல்லா காரியங்களையும் இயந்திரங்களை கொண்டு நிகழ்த்தி விடலாம் என்று நம்புகிறவர். அந்த நாட்டின் எல்லா செய்தித்தாள்களிலும் அந்த படம் இவருடையதாகவே இருக்கும். சீடர்கள் அதிகம் இருந்திருக்க முடியாது. இருந்தவர்களில் பெரும்பாலானோர் காவல்துறையில் சேர்ந்திருப்பார்கள். நான் எனது நாட்டிற்காக என் விளையாட்டுக்களை அர்ப்பணித்தவன் அப்படின்னு அவர் சொல்றார். அவர் கண்கள் ஜொலித்தன. இவனுக்கு வந்து பல மாதங்கள் பயிற்சி கொடுக்குறார். அவனுக்கு உணவு வாங்கி தராரு. நெடுஞ்சாலைகளில் ஓடுறான். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்து ஓடுறான். இவனுக்கு நல்ல உணவுலாம் இது பண்ணுறாரு. வெளிநாட்டு வீரர்களை பற்றிலாம் கூட அறிமுகப்படுத்துகிறாரு. அப்படி ஒரு கோ போட்டு காட்டும்போது ஒரு மல்யுத்த போட்டியினுடைய வீடியோவை பார்க்குறான். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அடிச்சுக்கிறது, ஒருத்தவங்களுக்கு ரத்தம் வர்றது, அதை பார்வையாளர்கள் கொண்டாடுறது, இதையெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு ஒரு வெறுப்பாக இருக்கிறது. ஆனால் நெடுஞ்சாலைகளில் தொடர்ந்து ஓடுறான். இப்போ ஒரு முக்கியமான வரி மா ரங்கநாதன் எழுதுகிறார். கால்கள் மாறி மாறி தரையை தொட்டு ஓடுகையில் இதுவரை ஆபாசம் என்று அவன் கருதி கொண்டிருந்தவை யாவும் தன்னை விட்டு அகல சுத்த சுயம்புவாக எங்கோ சென்று கொண்டிருப்பதாக உணர்ந்தான். இவன் பெரிய மாரத்தான் பிளேயர் ரெடி ஆகிட்டார். அந்த பெரியவர் வந்து செய்தி பத்திரிகைகள்லாம் தராரு. இவனை பற்றிய பேட்டிகள் எல்லாம் வருது. ஒலிம்பிக்கு இவன் தேர்ந்தெடுக்க போகிறான் அப்படிங்கிற சூழ்நிலையில் கதையினுடைய நிறைவாக ஒரு பேட்டி எடுக்கப்படுகிறது. இவங்ககிட்ட பேட்டி எடுக்கிறவங்க கேட்குறாங்க, நீங்கள் ஒலிம்பிக்கில் போட்டியிடும் வீரராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மகிழ்ச்சி தானே? இவன் பதில் சொல்கிறான், எனக்கு ஓடுவதில் ரொம்ப மகிழ்ச்சி. நமது நாட்டிற்கு பெருமை தேடி தருவீர்கள் அல்லவா? ஓடுவது ரொம்ப நன்றாக இருக்கிறது. போன ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற வீரர் பற்றி ஓடுபவர்கள் எல்லாருமே மகிழ்ச்சி அடைவார்கள். நமது நாட்டில் விளையாட்டில் முன்னேறுமா? எதுவும் பேசாமல் இருக்கிறான். எனக்கு ஓட மட்டுமே தெரியும், அதில் எனக்கு கிடைப்பதுதான் நான் ஓடுவதற்கு காரணம். நான் எனக்காகவே ஓடுகிறேன், ஓட்டத்தின் சிறப்பு தான் அதற்கு காரணம், எனக்கு வேறு எதுவும் தெரியாது. இப்போ பெரிய ஒரு கோபம் வந்துருச்சு. இவன் நாட்டுப்பற்று, நாட்டுக்கான பெருமை அப்படின்லாம் பேசுவான்னு நினைக்கும் போது இவன் அந்த மாதிரி எதுவுமே பேசாமல் ஓடுறது தனக்கு பிடிக்கும்னு மட்டுமே பேசிட்டு வரான். கதையினுடைய நிறைவாக காரில் கொண்டு வந்து இறக்கி விடுறாரு. இரவு நேரம்.
இப்போ அந்த அவன் சொல்கிறான், அந்த அருமையான நிலவில் ஓட முடிந்தால் எப்படி இருக்கும் என்கிறீர்கள். காலையில் அந்த குன்று வரை சௌகரியமாக ஓட்ட முடிந்தது அப்படின்றான். பெரியவர் காரின் உள்ளே நுழைந்து கதவை சாத்தி கொண்டார். நன்றா இருக்கும், வேண்டுமானால் நீ இப்பவே ஓடு, அந்த குன்றின் உச்சிக்கே போய் அங்கிருந்து கீழே குதித்து செத்து தொலை என்று கூறிவிட்டு காரை ஓட்டி சென்று விட்டார். நன்றி, வணக்கம்.